இந்த சிறப்பு தேவையுள்ள குழந்தைகளுக்கு கற்பிப்பது அப்படிங்கிறது ஆசிரியர்களுக்கு ஒரு சவாலான விஷயம். அது ரொம்ப எளிமையானது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த குழந்தைகளுக்கு புரிதல் ரொம்ப கடினமான விஷயம். இந்த குழந்தைகளுக்கு மனனத்திறன், அதாவது ரோட் மெமரின்னு சொல்லக்கூடிய, நம்ம வழக்கில் சொல்லுவோம் குருட்டு மனப்பாடம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த நிலை தான் இந்த குழந்தைகிட்ட அதிகமாக காணப்படும். அப்போ அதுக்கு எது தேவைப்படும்னா, ஒரு கிளிக்கு பேசுறதுக்கு எது தேவையா இருக்கு? திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்குற பயிற்சி தேவையா இருக்கு. அது மாதிரி இந்த குழந்தைகளுக்கு நான் ஆசிரியர்கள் சோர்வில்லாம திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லி கொடுக்க வேணும். அது மட்டும் பத்தாது, சொல்லி கொடுத்ததை அடுத்த புதிய கற்பித்தலுக்கு போறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை ரீகால் என்று சொல்லக்கூடிய முறையில அதை ஒரு முறை நினைவுபடுத்திட்டு அடுத்ததுக்கு வரணும். அடுத்தது போகும்போது முதல் இரண்டு கற்றலை நினைவுபடுத்தி கொண்டு அதற்கு பிறகு மூன்றாவது, அப்படி தொடர்ந்து அவர்களுக்கு நினைவூட்டுதல், பயிற்சி அளித்தல் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை தொடர்ந்து செய்யறதுல ஒரு சலிப்பும் சங்கடமும் ஆசிரியர்களுக்கு ஏற்படுவது இயல்பு. அப்போ அந்த ஆசிரியர்களுக்கு அங்கு எது தேவையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குழந்தைகளை பற்றிய புரிதல். இந்த குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்காக நம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த குழந்தைகளுடைய கற்பித்தல் முறைக்கு இந்த முறைதான் சரியானது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதற்கேற்ப அவர்கள் தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படியான ஒரு அணுகுமுறை இருந்தால் மட்டும்தான் இந்த குழந்தைகளுக்கு சிறப்பாக கற்பிக்க முடியும். கற்பித்ததற்கான ஒரு பலனை அவர்கள் அந்த ரிசல்ட்னு சொல்லக்கூடிய அவர்களிடம் அது சென்று அடைந்த விதத்தை அல்லது அதில் காணப்படக்கூடிய முன்னேற்றத்தை நாம் பார்ப்பதற்கு அதுதான் உதவியாக இருக்கும். ஆனால் இது மிகவும் சிரமமான விஷயம்தான். அதற்கு பொறுமையும் அக்செப்டன்ஸ், இந்த குழந்தைகள் இப்படித்தான் அப்படிங்கிற அக்செப்டன்ஸும் பொறுமையும் ஆசிரியர்களுக்கு அவசிய தேவை.